இப்படி வா சார், இப்படி வாரு.
இங்க வாங்க சார். சார் சார், என் குதிரை காத்தா பிறகு சார், காத்தா வா சார்.
அது குருதை இல்ல சார், கழுத கழுத. ஏன் வண்டியில ஏறு சார், மெத்த தச்சு போட்டிருக்கேன்.
மெத்த போட்டு வச்சிருக்கியே.
என்ன ரேட்டு?
இடத்த சொல்லுங்க, ரேட்ட சொல்றேன்.
டிராவலர்ஸ் பங்களாவுக்கு போகணும்.
2 ருபி கொடு, 2 ருபி. ஏறு சார், ஏறு.
குட்டி ரொம்ப நல்லா இருக்கா இல்லடா?
அப்பு ரேட்டு சீப்புத்தேன், குருதை ரொம்ப வேகம், கொஞ்சம் சாக்கிரதையாவே இருந்துங்க. போடா ராசா.
அம்மா, வண்டியை கொஞ்சம் நிறுத்து, மணி பரிசு கீழே வந்துருச்சு.
வாடா, எங்க வந்த?
என்னங்க என்ன பார்த்தா எங்க வந்தேன்னு கேக்குறீங்க? ஐயோ, இப்பதானுங்க எங்க அத்தை இல்லாம போனதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
எதுக்குடா?
கருவாட்டு குழம்பு கலக்கின கரண்டியால உங்க சொட்ட தலையில ஆடி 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 அடிச்சு கொல்றது.
அதுக்கு வேற ஆள போடுற. உங்க மாமா உயிரோட இருந்தப்போ என்கிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அதுக்காக இப்ப இந்த கொல்லம்பற்றைய நான் ஆக்கிரமிச்சுக்கிட்டேன்.
அது எப்படி? யோ ஜட்கா, சுப்பையா அண்ணன் எப்படா சாவாரு, திண்ணை எப்ப காலி ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்தியா? இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
எங்க குடுமி ஐயா, இந்த இடம் உங்களுக்கு எப்படிங்க சொந்தம்?
உங்க மாமா உயிரோட இருந்தப்ப என்கிட்ட 500 ரூபாய் கடை வாங்கியிருந்தாரு. அதுக்காக இந்த இடத்தை ஆக்கிரமிக்கிறேன்.
யோ, எரியிற வீட்டுல எடுத்த வரைக்கும் லாபம்னு சொல்ற மாதிரி அடுத்தவங்க சொத்துக்கு ஏன் இப்படி பேயா பறக்குற?
ஏ வட்டி, நீ எங்க இங்க?
குட்டி போட வாய முடியா.
இங்கதானா?
இவங்க மாமா உயிரோட இருக்கும் போது
உங்ககிட்ட 500 ரூபாய் கடை வாங்கியிருந்தாரு.
அதுக்காக இந்த கொல்லம் பற்றைய ஆக்கிரமிக்க வந்திருக்கீங்க நீங்க, அதுதானுங்களே?
அட ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
இதே தானுங்க இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்கங்க.
ஓஹோ,
இந்த பரமா பொம்பளை கொடுத்த கடன் செல்லாது, இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
ஆமா, பொம்பளை கொடுத்த கடன் செல்லாது, இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
You மவுத் சட்டு. நான் கோர்ட் வரைக்கும் போவேன், இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
அது எப்படி?
அது அப்படித்தான்.
அது நடக்காது.
ஏன் நடக்காது?
என்னவே எங்க கலாட்டா?
நல்ல நேரத்துல வந்தீங்க. எங்க மாமா உயிரோட இருந்தப்பங்க
போது நிறுத்துவே. இவகிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கிருப்பாங்க, அதுக்காக இப்ப இந்த கொல்லம் பற்றி ஆக்கிரமிக்க வந்திருக்காங்க.
அதானுங்க, அதேதானுங்க.
என்னவே ஜட்டுக்கா, கடன் கொடுத்ததுக்கு ஏதாவது பாண்டு பத்திரம் வச்சிருக்கீங்களா?
அது இவங்க பண்ண கலாட்டாவுல கைது வரி நெருப்புல விழுந்துச்சு, துருத்தி அடிச்சு எரிஞ்சு போச்சு.
அது எரிஞ்சு போச்சா?
ஆமா.
யோ,
விடாதீங்க, அடிக்க அடிக்க.
ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன். நடுத்தருவுல நிக்க வச்சு சாட்டையால வாங்க வாங்க வாங்கி விடுவேன்.
நான் ஆணையிட்டால்.
என்னம்மா சவுக்க வச்சுக்கிட்டு மிரட்டுறீங்களே? வெறும் வாய் சவடாலே பணம் கொடுத்தேன்னு சொல்ற ஆளு நான் இல்ல. இந்த பாரு, அவங்க மாமா எழுதி கொடுத்த ப்ரோ நோட்டு.
இந்த அம்மா சிந்தாமணி என்கிட்டயும் ஒரு ப்ரோ நோட்டு எழுதி கொடுத்திருக்கிறாரு, படிச்சு பாரு.
என்ன
எனக்கு இழுத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்தை எடுத்துக்கலாம்னு அவர் கைப்பட எழுதி கொடுத்திருக்கிறாரு.
இழுக்கிறதுக்கு முன்னாலே எடுத்துக்கலாம்னு எனக்கு எழுதி கொடுத்திருக்காரு. போதும் பார்த்தது கொண்டா.
இடத்த காலி பண்ணவே
ஏங்க அப்படி சொல்றீங்க?
வேற வழி இல்ல.
புறப்படு புறப்படு.
ஏங்க உங்களை கையெடுத்து கும்பிடுறேனுங்க. நான் இங்கேயே இருந்து துருத்தி போடுற வேலையை பாத்துக்கிறேனுங்க. சக்கரை நல்லா சுத்துவனுங்க.
நீ வேற எங்கேயாவது போய் சுத்து, இடத்தை காலி பண்ணு.
இடத்த காலி பண்ணவே.
இந்தாப்பா, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா இங்க கம்மு, நான் ஹெல்ப் பண்றேன்.
என்னது?
ஹெல்ப் ஹெல்ப்.
அது சரி, அது சரி.
இந்த படம் எங்க மாமாவுக்கு பிடிச்ச படமுங்க. இத மட்டும் நான் இங்க இருந்து எடுத்துட்டு போறேனுங்க.
எடுத்துக்கிட்டு இல்ல, புறப்படு.
புறப்படவே.
பெரிய சவுக்கடி சந்திரகாந்த போவியா? தயா குடுமி, உனக்கு சேர வேண்டிய 500 ரூபாய நான் கொடுத்துறேன், இங்க இருந்து வெட்டிக்க.
இந்த அம்மா வட்டி ஓ 500 ரூபாய் நான் கொடுத்துறேன், நீ இங்க இருந்து வெட்டிக்க.
நோ கோயிங், முடியாது.
நீ முடியாதுன்னா நானும் முடியாது.
இப்ப என்ன
வெட்டிக்க வேணாம், ரெண்டு பேர் ஒட்டிக்குவோமா? பாகஸ்தரா இருந்து பட்டறையை நடத்தலாம்னு சொன்னேன்.
யோசனையும் குட்டாதான் இருக்கு.
யோசனை குட்டையா இருக்குதா?
குட்டு குட்டு.
ஓ, குட்டு குட்டா.
நிறுத்து.
ஏங்க நிறுத்த சொன்னீங்க?
இவ்வளவு நாளா உனக்கு வண்டி ஓட்ட கத்து தாரல்லவே,
ஆமாங்க,
உனக்கு ஏதாவது தோணுச்சாவே?
ஒண்ணும் தோணலைங்க.
இப்ப ஏதாவது தோணுதாவே?
இப்போ ஒண்ணும் தோணலைங்க.
இப்ப ஏதாவது தோணுதாவே?
இப்ப கூட ஒண்ணும் தோணலைங்க.
இப்ப ஏதாவது தோணுதாவே?
இப்ப தோணுதுங்க.
என்னவே?
அதுங்க அதுங்க லகான இழுத்து பிடிச்சா குதிரை அசையாம ஒரே இடத்துல நிக்குதுங்க. அது ஏனுங்க?
ஐயோ,
அதெப்படி 4 ரூபாய் நீ சொன்னா போதுமா? யோ ஜக்கா, உன் வண்டி சக்கரத்தை ரிப்பேர் பண்ணணும்னா 8 ரூபாய் ஆகும்.
அது எப்படி 8 ரூபா நீ சொன்ன நான் விட்டுருவனா? இந்த பட்டறைக்கு நானும் முதலாளிமா. முன்னாங்க 12 ரூபா ஆகும். இஷ்டமா?
12 நீ என்ன சொல்றது? நான் சொல்றேன், நான் அங்க 16 ரூபாய், 16 ருபி. ஒரு தரம், ரெண்டு தரம்.
தெரியாம தான் கேக்குறேன், இது என்ன கொல்லம் பட்டறையா இல்ல ஏலக்கடையா? நீங்க பாட்டுக்கு ரேட்டை ஏத்திக்கிட்டே போனா எப்படி?
யோ, இஷ்டம்னா கூட, இல்லாட்டி சக்கரத்தை உருட்டிட்டு போயா.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தொழில் நடத்துனீங்கன்னா பட்டறை பட்டறை தான்.
யோ ஜடுக்கா, you get out.
வர்ற கிராக்கெல்லாம் விரட்டுற நீ.
நீ தான் விரட்டுன, நீ தான் முதல்ல விரட்டுன.
நீதான் நீதான்.
You mouth சட்டு.
You shut up and don't talk nonsense.
யோ குடுமி, இங்கிலீஷ்ல பேசுற?
ஒன்றை நான் இங்கிலீஷ படிச்சுட்டு என்னமோ உதறிய. நான் அந்த காலத்து SSLC படிச்ச வேண்டி.
என்னய்யா டி போட்டு பேசுற?
இனிமே டி போட்டு தாண்டி பேசுவேன் டி.
இன்னொரு தரம் டி மரியாதை கட்டு.
ஏய்,
கைய பிடிக்கலாம், கைய பிடிக்கலாம்.
என் குடிமையாலே உன் கையை கட்டி போட்டு வேண்டி. இது சாதாரண குடிமை இல்லடி, சாணக்கியன் குடிமை. என் குடிமையில கொஞ்சம் சிக்கல் விழுந்திருக்குது. பொம்பளையாச்சன் போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப போறியே. நெருப்புல தூக்கி போட்டு இரும்ப வளைக்கிற மாதிரி வளைச்சிருவேன். ஆமா,
ஆம்பளை தொண்ணை இல்லாதவங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறியா?
என்னடி துணை? ஒண்ணு செய்வோமா?
என்ன?
ஏண்டி எதுக்குடி அலறடி?
ஐயோ நான் மாட்டேப்பா.
சிந்து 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 சிந்து, ரொம்ப நாள் ஆசடி, மாட்டேன்னு சொல்லாதடி.
ஐயோ எங்க ஆத்தாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அட என்னடி, உன்னை என்ன தூக்கு போடவா கூப்பிடுறேன்? மூக்கணாங்கயிறு போடலாம்னு கூப்பிட்டா ரொம்ப பிகு பண்ணிக்கிறிய.
எங்க ஆத்தா வந்து கேளு, அவங்க சரின்னா உனக்கு யோகம்தான்.
உங்க ஆத்தா எனக்கு வேணாண்டி, நீதான் வேணும்.
அவங்க சரின்னா எனக்கும் சரின்னு சொல்ல வந்தா.
உனக்கும் சரியா?
விடுங்க விடுங்க, ஏனுங்க என்ன இப்படி தூக்கிட்டு வர்றீங்க? விடுங்க விடுங்க.
யார் நீ?
ஆடே நீங்களா கருப்பு மசையெல்லாம் கலைச்சிட்டீங்களா? ஏங்க வேஷம் கட்டலீங்களா? சேருங்க அப்படி அடிக்கிறீங்க?
யார் நீன்னு கேட்ட.
அம்மா, ஏனுங்க அப்படி மொத்த மொத்தம் அடிக்கிறீங்க?
ஏன் என்ன காட்டி கொடுக்க நினைச்ச?
நான் ஒண்ணு காட்டி கொடுக்கலைங்க. நீங்க பெருசா உங்க சம்சாரத்துக்கிட்ட கோச்சிட்டு வந்துட்டீங்க. உங்க மச்சான் நீங்க இருக்கிற இடத்த காட்டினா 20 ரூபா பணம் தரேன்னு சொன்னாரு, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு போய் இப்படி அடிக்கிறீங்களே.
ஏன் மச்சான்?
பின்ன ஏன் மச்சானுங்களா?
ஏன் போய் சொல்ற? நீ அந்த சிவராமனுடைய ஆள் தானே?
எந்த சிவராமருங்க? பள்ளிக்கூடத்துக்கு முன்னால ஐஸ் போட்டு விப்பாரு அந்த சிவராமருங்களா?
சிவராம் இண்டஸ்ட்ரீஸ் முதலாளி சிவராம், அவன் உனக்கு தெரியாது?
ஏனுங்க ஏனுங்க, அவரை போய் அவன் இவன் மறுவாத குறவா பேசாதீங்க. அவர் என் சித்தப்பாருங்க. ஆமானுங்க, எங்க அப்பா நல்ல சிவத்தோட ஒரே ஒரு தம்பிங்க. என் பேர் முருகனுங்க.
ஏனுங்க அப்படி பாக்குறீங்க? இன்னொரு வாட்டி அடிக்க போறீங்களா?
வாடா மச்சா மன்னாரு.
ஆமா, என்ன சொன்னாரு? சோடா வாங்க சொன்னாரு. நல்லா இருக்கீங்களா? எனக்கு தம்பி, இத்தனை நாள் எங்கெங்க போனீங்க? சரவணா,
இப்ப நான் சரவணா இல்ல, சாலமன்.
ஏனுங்க பேரை மாத்திக்கிட்டீங்க?
சிறுவர் ஜெயில இருந்தப்போ லாரன்ஸ் பாதிரியார் தான் சரவணனா இருந்த என்னை சாலமன் தான் மாத்தினாரு. என்னுடைய பழி உணர்ச்சி மறக்கணுங்கிறதுக்காக ரோசிங்கிற ஒரு டீச்சர் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார்.
டீச்சர் ரோசி அம்மாங்களா?
ஆமா, ரோசி உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? ரோசி அம்மாவோட தங்கச்சி அலமேலுவதானுங்க. நானு கல்யாணம் கட்டிக்க போறேனுங்க. ஆமானுங்க. ஏனுங்க நீங்க எதுக்கா அங்க ரோசி அம்மாவை தனியா விட்டுட்டு இங்க தலைமறைவா இருக்கணுங்க?
அதுக்கெல்லாம் நம்ம சித்தப்பன் தான் காரணம்.
ஏனுங்க
அவன் என்னை எப்ப நிம்மதியா வாழ விட்டுருக்கான்? அடிக்கடி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கான். இப்ப கூட ஜெயில இருந்தா தப்பிச்சு வந்தேன். அந்த பைய உயிருக்கு நான் தான் எமன், நான் தான் எப்போ எழுதி வச்சுட்டான். இனிமே அந்த ஆண்டவனாலே அதை மாத்த முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. பழி வாங்குற எண்ணம் தப்புன்னு மாமா அடிக்கடி சொல்லுவாங்கங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த பண்ணாரி அம்மா நம்மள ஒண்ணு சேர்த்து வச்சிருக்காங்கங்க. இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு வாங்க தம்பி, வீட்டுக்கு போலாம் வாங்க.
இல்ல, சித்தப்பா நம்ம அப்பாவை பச்சை கால அடிச்சு கொன்னது நீ நேர்ல பாக்கல. பாத்திருந்தா இப்படி பேசிருக்கவே மாட்டேன். சரி, நான் இங்க இருக்கிறது யாருக்கும் சொல்லாதே, நீ போ.
வேணாமுங்க, சித்தப்பா பார்த்து ராசி பண்ணி வச்சு போலீஸ்ல இருந்து உங்களை விட்டுற சொல்றேனுங்க.
சித்தப்பா கிட்டியா?
ஆமானுங்க.
நீ இன்னும் அப்படியே இருக்கேடா முருகா. சரி, நீ போ.
ஏனுங்க இது சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏனுங்க தம்பி, பத்திரமா இருங்க. நான் அடிக்கடி வந்து உங்களை பார்த்துட்டு போறேனுங்க.